ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் கருப்பா அதிவீர கருப்பா மார்த்தாண்ட திசையட்டும் அடக்கியாலும் உக்கிர கருப்பா மாய கருப்பா ஆங்கார பூங்கார மகா சம்கார கருப்பா நெருப்பினிலே தோன்றிவா நீலமேக வண்ணா நான் அழைக்கின்றேன் ஆவேசம் கொண்டு வாயா. இது கருப்புசாமி மூல மந்திரம். இதை வந்து தீபம் ஏற்றிட்டு கருப்புசாமி முன்னாடி வணங்கும் போது ஐயா வந்து நம்ம மேலே இறங்கி வருவார். கருப்புசாமி வரணும்னா ஒரே நாள்லலாம் வரமாட்டார். ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு சுத்தம் இருக்கணும், தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, தீய வழிக்கு போகக்கூடாது. கரெக்டாக அவருக்காக தியான முறைகள் இருந்து வந்தால் யாரும் நமக்காக அழைச்சி விடலாம் தேவையில்ல, அவரே நம்ம மேலே இறங்குவார். இதுதான் உண்மை. சரிங்க. தெய்வம் வந்து வலுக்கட்டாயம் பண்ணிலாம் நம்ம அழைக்கக்கூடாது, அதுவாக இஷ்டப்பட்டு இறங்கணும். அவங்க இறங்குற மாதிரி நம்ம தவமுறைகள் இருக்கணும். நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த ஏவல் சக்தி, பேய் ஓட்டுறது, மோகினி தொந்தரவு, ஏவல் பிரச்சனை, செய்வன கோளாறு, இதெல்லாம் சரி பண்ணி தந்துட்டு வரோம். ஒரே நாளில் இதுக்கெல்லாம் தீர்வுலாம் நம்ம நிவர்த்தி கொடுக்குறோம். ஏவல்னால் என்ன அப்படின்னா, மோகினி அனுப்பிச்சி விடலாம், செத்த பிணத்தை அனுப்பிச்சி விடலாம், காட்டேரி அனுப்பிச்சி விடலாம், முனியை அனுப்பிச்சி விடலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு உருவம் அதை அனுப்பிச்சி விடுவாங்க. மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து ஒரு கருப்பு உருவம் தான் அனுப்பிச்சி விட்றாங்க. இது என்ன பண்ணும், இதில் பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு தொழிலை கெடுத்துரும், ரெண்டாவது தூக்கத்தை கெடுத்துரும், அடுத்தது கை கால் வலி குடைச்சலை கொடுத்துரும். சரிங்களா? அப்புறம் ஞாபக மறதி, சாப்பாடை குறைச்சிரும், மூஞ்சி கருவடைய ஆரம்பிக்கும், மச மசப்பு மந்த சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. நம்ம ஆலயத்துக்கு எல்லா ஊர்லேருந்தும் தமிழ்நாடு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து வராங்க. அப்புறம் கேரளா, பாம்பே, இங்கே மாதிரி வெளியிலேருந்துலாம் அது ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி வந்துட்டு அதிகபட்சம் வரது இந்த ஏவல் ஏவல் மோகினி மோகினி தொந்தரவு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் ஒரே நாளில் நிவர்த்தி பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எப்படி ஸ்பெஷல் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி மாவில் உருவம் போடுவேன். வாக்கில் எப்படி பார்த்துட்டு எந்த மாதிரி உருவம் போட்டு எடுக்கிறதுன்னு பார்ப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவில் உருவம் போடுவேன். அப்புறம் மைதா மாவு உருவம், 21 வகை கலர் துணி உருவம், ரொம்ப முடியாதவங்களுக்கு எருக்கங்குச்சியில் துணியை சுற்றி உருவம் போடுறது. சரிங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஒரே நல்ல தீர்வு கிடச்சிரும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு 12 வயசு தான் இருக்கும்னு வச்சிங்களேன். அந்த குழந்தைக்கு வயிறு வீங்கிச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. நான் ஆஸ்பத்திரி டெஸ்ட் எடுத்தேன், போய் பார்த்தேன் சாமி, எல்லாமே நார்மல்னு வந்துடுச்சு, ஏகப்பட்ட டெஸ்ட் எடுத்தேன், அது என்னன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கோம், வயிற்றுல அந்த குழந்தைக்கு மருந்து இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஏவல் சக்தி இந்த கருப்பு உருவம் அந்த பொண்ணுகிட்ட தொந்தரவு பண்ணுதுன்னு ஃபோன்லேயே சொல்லிட்டேன்.
அதே மாதிரி அந்த பொண்ணு ஆமாம் மாமா எனக்கு இப்படி தான் இருக்குது அங்கிள் அப்படின்னு அந்த குழந்தையும் சொல்லுது. அவங்கள நேரில் வர சொல்லியிருக்கேன். சரிங்களா? எல்லோரும் கேட்குற விஷயம் என்னென்னா, ஃபோன்லேயே எவ்வளோ சாமி ஆகும் சொல்லுங்கள், நான் பணத்தோடு வரேங்கிறீங்க. அது பணம் வந்து ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நான் பார்க்கணும். வாக்கில் பார்த்துட்டு அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அமௌண்ட்டு சொல்ல முடியும். நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டு உங்களுக்கு ஓகேன்னா இங்கே நீங்கள் பூஜை முறைகளை பண்ணி ஒரே நாளில் சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம கோயிலில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி ஸ்டிக்லாம் சீட்டு கட்டுறோம். அந்த ஒரு ஷீட்டுலாம் பார்த்திங்கன்னா 500 ரூபா. சரிங்களா? நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அப்புறம் இந்த குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்காது, இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே சீட்டு கட்டிட்டு வரோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் எல்லா சீட்டுக்கும் 500 ரூபா தான். சரிங்களா? 500 ரூபாயிலேருந்து ஒரு சீட்டுக்கு 1500 ரூபா வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அது லோ பட்ஜெட்டு தான், அதிக பட்ஜெட் போட்டு செய்யறதில்ல. விருப்பம் உள்ளவங்க மாந்திரிக பாதிப்புள்ள நம்ம ஆலயத்துக்கு வாங்க, நிவர்த்தி பண்ணி தரேன்.
சொல்லுங்கள் பாப்பா, உங்கள் பேர் என்ன?
கவிதாங்கண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பாம்பேலேருந்து வரோம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு வந்து ஏதோ ஏவுட்ட மாதிரி ரொம்ப வயிறு வலி, உடம்பு வலி, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லைங்கண்ணா.
ம். ம்.
நான் வந்து தூக்க மாத்திரைன்னா வாங்கி குடிச்சிடலான்ட்டு நான் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அந்த கோயிலுக்கு வா, உனக்கு தீர்வு கிடைக்கும், கண்டிப்பாக நம்பி வான்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் இங்கே வந்த வாட்டி அப்பயே அண்ணா ரிசல்ட்டு கொடுத்துட்டாரு எனக்கு.
சரி. சரி, அந்த ஏவல் ஏவி விட்டாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல உங்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு கொடுத்துச்சு?
ம். என் வயிற்ற போட்டு கிள்ற மாதிரி மெல்ற மாதிரி பிடிச்சி ஏதோ வயிறை ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சுங்கண்ணா. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, வயிறு வலி வயிறு வலின்னு துடிச்சிக்கிட்டு கிடந்தேன் நான்.
தலையிலேருந்து கால் வரைக்கும் ஏதாவது உருவம் ஓடுனுச்சா?
ஓடுனுச்சு, உணர முடிஞ்சுச்சு.
உணர முடிஞ்சுச்சா? சரி.
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ சரி.
ம்.
அது என்ன பாதிப்பை கொடுத்துச்சு உள்ளே இருந்து உங்களுக்கு?
உள்ள அது 2-3 தடவை அபாசனம் ஆச்சுங்கண்ணா.
எத்தனை மாதத்துல ஆபாசனம் ஆச்சுங்க?
8 மாசத்துல, 3 மாசத்துல, 4 மாசத்துல.
ம். ம். சரி, ஓகே.
ம்.
இங்கே வந்தவாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணாங்க?
எனக்கு ஏதோ பொம்மையை வச்சு ஏதோ பண்ணாங்கண்ணா.
உருவம் போட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக பேர் நட்சத்திரம்லாம் கேட்டு பண்ணாங்க.
உருவம் போட்டு பண்ணாங்க. ஆ ஆ ஆ பண்ணாங்க.
சரி, ஓகே. அப்படி பண்ணீங்கல்ல, அந்த பண்ண வாட்டி எவ்வளோ நாள் கழித்து உங்களுக்கு நல்லா ஆணுச்சு?
ம். எனக்கு அப்பயே ரிசல்ட் தெரிஞ்சிச்சுங்க.
எவ்வளோ நேரத்தில் பண்ண? ஒரு 5 நிமிஷத்துலேயே தெரிஞ்சிருக்குமா?
10 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல தெரிஞ்சுச்சு.
10 நிமிஷத்துலேயே அந்த பாதிப்பெல்லாம் விலகிருச்சா?
ம் ம். விலகிருச்சு.
நீங்கள்
நைட்டு இப்போ நல்லா தூங்குறேன். மதியமே நானாவே தூங்குறேன். நல்லா தூக்கம்.
இப்போ நீங்கள் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ பண்ணி இப்போ 3-4 நாள் தாங்கண்ணா.
4 நாள் ஆகுது.
ம்.
இந்த 4 நாளும் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு எதாவது வந்துச்சா?
எதுவுமே தொந்தரவு இல்லை.
எல்லாமே நல்லா இருக்குது.
நான் நல்லா தெளிவாகவே இருக்கேன்.
ஆ.
தூக்கமும் வருது. எந்த தொந்தரவும் இல்லை. சாப்பாடும் இறங்குது.
அந்த வயிற்று வலி, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஓடுறது எல்லாமே விலகிருச்சு.
எதுவுமே இல்லை. ஆஹா, இல்லைங்க.
நீங்கள் கொடுத்த காசுக்கு இங்கே புரோஜனமாக சாமி நல்ல சாமி ஐயாவும் நல்லது நடத்தி கொடுக்குறாங்களா?
எல்லாமே விலகிருச்சு. நல்லது பண்ணாங்கண்ணா.
ம். சரி.
எனக்கு அடுத்த வருஷம் நல்லபடியாக கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
குழந்த கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
ம் ம்.
சரி, ஓகே. இங்கே வந்தால் உடனே எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துலேயே விலகி கொடுத்துட்றாங்க.
அது விலகி கொடுத்துட்றாங்க.
ஆ, நம்பி வரலாமா?
நம்பி வரலாம். கண்டிப்பாக என்ன மாதிரி இருக்கிறவங்க நம்பி வரலாம். ம்.
ஆ, யார் நம்பி வந்தாலும் இங்கே நல்லது நடக்குதுங்கிறீங்க.
ஆ.
சரி, ஓகே சார்.
ம், சரி.